Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல குணால தான் காட்டுறாங்க. அவன் வந்து ஹாஸ்பிட்டல்ல கண்ணு கூட முழிக்காம சுயநினைவு இல்லாம படுத்திருக்கான். அவனை பார்த்துட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அழுதுட்டு இருக்காங்க. அதுவும் அம்மாக்காரங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. தன்னோட பையன் இந்த நிலைமையில இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் பரி சொல்லிட்டு இருக்கா, அப்பா அப்பா சீக்கிரமா எந்திரிங்கப்பா, உங்களை நான் வந்து பாக்கணும்ப்பா, என்கிட்ட பழைய மாதிரி பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவ அழுதுட்டு இருக்கா. அப்ப மௌலி தான், நீ ஒண்ணு கவலைப்படாதம்மா, உன்னோட அப்பா கூடிய சீக்கிரம் முழிச்சிடுவாரு, உன்கிட்ட கலகலன்னு பேசுவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் அவ சொல்லிட்டு இருக்கா. இங்க அப்படியே வந்து இஷானோட அம்மாவையும் அந்த ஸ்வீட்டியையும் தான் காட்டுறாங்க. இந்த மாதிரி இஷானோட அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, நான் அந்த பரிட்ட இந்த மாதிரி எல்லாமே சொல்லிட்டேன், இந்த மாதிரி அன்னைக்கு நடந்த எந்த விஷயத்தையும் நீ சொல்லக்கூடாது, அப்படி இல்லைன்னா உன்னோட அப்பா நிரந்தரமா உன்னை விட்டு போயிடுவாரு அப்படின்லாம் அந்த சின்ன பொண்ணுகிட்ட நான் பயம் காட்டியிருக்கேன். அவளும் சரி சரின்னு தலையாட்டி இருக்கா. பட் இருந்தாலும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அவ மட்டும் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஏதாவது சொல்லிட்டானா மௌலி நம்ம மேல கோவப்படுவா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த ஸ்வீட்டி சொல்றா, அதுக்குதான் நான் சொல்றேன், முடிஞ்ச அளவுக்கு இஷானுக்கும் மௌலிக்கும் சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணுங்க, அப்பதாக்கா இந்த பிரச்சனை எல்லாம் வராது அப்படின்னு சொல்ல, என்ன சொல்லிட்டு இருக்க நீ, இப்பதான் குணால் வந்து இவ்வளவு சீரியஸான நிலைமையில இருக்கான், இந்த மாதிரி நேரத்துல கல்யாணத்தை பத்தி நம்மளால எப்படி யோசிக்க முடியும், இதுக்கு வந்து இஷானும் மௌலி ரெண்டு பேருமே ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது, இதுக்கு நீங்க தான் வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணணும், நீங்க தான் இந்த வீட்டு பெரியவங்க, நீங்க முடிவு பண்றது தான் அவங்க கேட்டாகணும். இப்ப குணால் வந்து இந்த மாதிரி சுயநினைவு இல்லாம இருக்கிறத நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அவன் இந்த மாதிரி வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதோடயே மௌலியோட கல்யாணத்தை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா மௌலியோட வாழ்க்கையில அவன் திரும்பி வர வாய்ப்பே இல்லை, அதனாலதான் நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கொடுக்க, இதை கேட்டோன்னா அவங்களுக்கும் ரொம்பவே பிடிச்சி போயிடுது இந்த ஐடியா. பரவாயில்ல ஸ்வீட்டி, இவ்வளவு சூப்பரான ஒரு ஐடியா கொடுத்துருக்கீங்க, இப்பவே வந்து இதை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளாக்க போறாங்க. அங்க போயிட்டு இந்த மாதிரி எல்லாத்துட்டையும் சொல்றாங்க, இந்த மாதிரி குணால் வந்து ஆஹ் இறந்து போயிட்டதான் நம்ம நினைச்சோம், ஆனா கடவுளா பார்த்து அவனுக்கு உயிரை கொடுத்துட்டாரு, இன்னும் கொஞ்ச நாள்ல அவன் சரியாயிடுவான், ஆனா அதுக்கு முன்னாடி நாங்க இஷானுக்கும் மௌலிக்கும் கல்யாணம் வந்து ஒரு வாரத்துல பிக்ஸ் பண்ணிருக்கோம், குறிச்ச தேதியில இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும், ஏன்னா அதை விட ஒரு நல்ல நாள் இந்த ரெண்டு மூணு மாசத்துல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் சொன்னாரு. சோ அதனால நான் இந்த கல்யாணத்தை பண்ணதான் போறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அங்க இருக்கிறவங்க எல்லாரோட முகமுமே மாற ஆரம்பிக்குது. முக்கியமா மௌலிக்கு வந்து இதுல விருப்பமே இல்லை. என்னடா இது குணால் இந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது இப்படி பண்ணாங்களேங்கிற மாதிரியே பாத்துட்டு இருக்கா. இதை கவனிச்ச இஷானுக்குமே ரொம்பவே கோவம் வருது. அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க, குணால் வந்து இப்படி உயிருக்கு போராடிட்டு இருக்கும் போது இந்த கல்யாணம் வந்து ரொம்ப அவசியமா, இதை வந்து நம்ம லேட்டா பண்ணிக்கலாம், இப்போ ஒன்னும் அவசரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இந்த பாரு இஷான், பெரியவங்க பேசிட்டு இருக்கும் போது நீ தலையிடாத, நீ சின்ன பையன், உனக்கு வந்து எதுவும் தெரியாது, அம்மா எது சொல்றவனோ அதுதான் நல்லது, புரியுதா உனக்கு, இதனால தேவையில்லாம நீ பேசாத, உன் நல்லதுக்காக தான்ப்பா நான் பண்ணுவேன், இந்த கல்யாணம் சீக்கிரமா நடக்கணும், அதுதான் உனக்கும் மௌலிக்கும் நல்லதுப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்றாங்க.
பாட்டியும் சொல்றாங்க, நீங்க சொல்றது சரிதான், மௌலிக்கும் வந்து ஒரு நல்லது நடந்தா அது எங்களுக்கும் சந்தோஷம் தான், நீங்க கல்யாண ஏற்பாடு எல்லாம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது இஷான் சொல்றான், இல்ல இல்ல பாட்டி, இந்த கல்யாணம் வந்து இப்பெல்லாம் நடக்காது, அம்மா நீங்க வாங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கூட்டு போயிட்டு அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கான். நீங்க ஏன் தான் இப்படி பண்றீங்க, நல்லா தானே இருந்தீங்க, இப்ப என்னதான் ஆச்சு உங்களுக்கு, இப்ப நார்மலான டேவா இருந்தா கண்டிப்பா எனக்கும் மௌலிக்கும் கல்யாணம் நடக்கத்தான் போகுது. ஆனா குணால் வந்து இப்பதான் இறந்துட்டான்னு சொல்லிட்டு அவன் உயிரோட வந்திருக்கான், அதுவும் ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்ல இருக்கான், கோமா ஸ்டேஜுக்கு கூட போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த மாதிரி சமயத்துல நீங்க போய் கல்யாணம் எல்லாம் வந்து சொன்னீங்கன்னா அவங்க மனசு எப்பேற்பட்ட பாடுபடும், மௌலிக்கும் மனசுல சந்தோஷம் இருக்காதுமா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவன் எவ்வளவுதான் சொல்றான். இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து குணாலோட அம்மாவும் பாத்துடுறாங்க. அவங்களுக்கு மனசுக்கு தப்பா படுது. இதுக்கப்புறம் வந்து நம்ம தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து மௌலிட்ட போய் பேசுறாங்க. இந்த பாரு மௌலி, நீ வந்து சந்தோஷமா இருக்கணும், அதுதான் என்னோட பெரிய ஆசை. உன்னால வந்து நாங்க தான் இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம், அவங்க சொல்ற மாதிரி நீ அவங்க கூட போகணும், உனக்கும் இஷானுக்கும் கல்யாணம் நடக்கணும், அதுதான்ப்பா இப்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை சமாதானப்படுத்தி அங்க தாமா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ கையை புடிச்சிட்டு அங்க கூட்டிட்டு போயிட்டு, இந்த மாதிரி எங்க மௌலியை நீங்க கூட்டிட்டு போங்க, நீங்க அங்க போயிட்டு கல்யாண வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க, எங்களால முடிஞ்சா நாங்க அப்பப்ப வந்து பாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வைக்க இஷானோட அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. ரொம்பவே தேங்க்ஸ்ங்க, நீங்களாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே, இந்த பசங்களுக்கு எது நல்லது கெட்டது எதுவுமே புரியல, நம்ம தான் சொல்லி புரிய வைக்க வேண்டியதா இருக்கு, சரி வாமா மௌலி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மௌலி இஷான் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து போயிட்டு இருக்கும் போது அப்ப மௌலி அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க கூப்பிடுற மாதிரி இருக்கு. யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா பயங்கர ஷாக்கு. தலையில கட்டு போட்ட நிலைமையில இவ்வளவு நேரம் மயக்கத்துல இருந்த நம்மளோட குணால் எந்திரிச்சு வந்து மௌலி அப்படின்னு சொல்லிட்டு பேரு சொல்லி நடந்து வந்துட்டு இருக்கான். அவனை பார்த்தா எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. அவன் வந்து திரும்பி வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப டக்குன்னு குணால் வந்து மௌலிய வந்து எதுவுமே பேசாம டக்குன்னு இறுக்கி கட்டி பிடிச்சிடுறான். இதை வந்து அங்க இருக்கிற யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன் மௌலி கூட எதிர்பார்த்திருக்க மாட்டா. அவ வந்து அப்படியே சிலை மாதிரி நின்னுட்டு இருக்கா. இதை பாக்குற இஷானுக்குமே ரொம்பவே வந்து மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கு. பட் இருந்தாலும் வெளில காட்டிக்க மாட்டான். மௌலி எனக்கு என்ன ஆச்சு, நான் ஏன் இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன், எனக்கு என்ன நடந்துச்சுன்னு ஒண்ணுமே புரியல, நீ என்னை விட்டுட்டு எங்க போற, நீ என்னோட பக்கத்துலயே இரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவன் சொல்லிட்டு இருக்கான். அதை விட பரி டக்குன்னு சொல்றா, அப்பா நீங்க வந்து திரும்பி வந்துட்டீங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி அவ சொல்ல உடனே குணால் வந்து ஒண்ணுமே புரியாம பரிய பாத்துட்டு இருக்கான். ஆஹ் அதே மாதிரி மிஸ்டியும் வந்து அங்கிள் உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம், நீங்க சந்தோஷமா இருக்கணும் எப்போதும் அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்றா. இந்த ரெண்டு பசங்களும் பார்க்க ரொம்பவே கியூட்டா இருக்காங்க. ஆமா இவங்க ரெண்டு பேரும் யாரு மௌலி அப்படிங்கிற மாதிரி கேட்டுடுறான். இதை கேட்டா அங்க இருக்கிற பரி மிஸ்டி அங்க இருக்கிற எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கா இருக்கு. இவன் என்னடா இப்படி பேசிட்டு இருக்கான் பைத்தியக்கார மாதிரி அப்படிங்கிற மாதிரியே பாத்துட்டு இருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே அவனுக்கு பயங்கரமா தலைவலிக்க ஆரம்பிச்சிருது. ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு மௌலி தோல்லையே வந்து சாஞ்சிடுறான்.
அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே டாக்டர் வெளியே வந்ததுமே மௌலி கேட்கிறா, டாக்டர் என்னாச்சு, குணால் நல்லா இருக்கான்ல, அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்கிறா. இல்ல அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் நல்லா இருக்காரு, இப்ப கொஞ்சம் மயக்கத்துல இருக்காரு, அவர் கண் முழிச்சதும் நீங்க அவர்கிட்ட பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து அவர் போயிடுறாரு. உடனே இந்த விஷயத்த கேட்ட இஷானோட அம்மா சொல்றாங்க, பாத்தீங்களா குணால் வந்து நல்லா தான் இருக்காரு, எந்த பிரச்சனையும் இல்ல, சரி கல்யாணம் எல்லாம் பண்ணணும், அதுக்கு நிறைய வேலை இருக்கு, நான் என்னோட மருமகளை அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாமா மௌலி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. மௌலியும் அங்க இருக்கிறவங்க எல்லாத்தையுமே ஹக் பண்ணிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போறா. அதோட வீட்டுக்கு போனோன்னா மாமியாக்காரங்க வந்து நகை கடையையே வீட்டுக்கு வர சொல்லியிருப்பாங்க போல, அந்த மாதிரி தான் இருக்கு. நிறைய ஜுவல்லரியை எடுத்து வச்சுட்டு, மௌலி உனக்கு இது ரொம்ப அழகா இருக்கும், இதை நீ கல்யாணத்துக்கு போட்டுக்க, இதை ரிசப்ஷனுக்கு போட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி தன்னோட மருமகளை வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு கால் வருது. சரின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க மௌலிக்கு வந்து மனசே சரியில்லை. அவ குணாலை பத்தியே நினைச்சிட்டு இருக்கா. குணாலுக்கு வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசு ஃபுல்லா போட்டு குழப்பிட்டு இருக்கா. போனையே பார்த்துட்டு இருக்கா. யாராவது அங்கேருந்து கால் பண்ணி ஏதாவது சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கத்தோட இதை கவனிச்சிடுறாங்க மாமியாக்காரங்க. பார்த்துட்டு, இந்த பாரு மௌலி, உனக்கு கல்யாணம் ஆக போகுது, நீ பழைய விஷயத்தை எல்லாத்தையுமே மறந்துதான் ஆகணும், நீ ஒரு புது வாழ்க்கைக்குள்ள என்ட்ரி ஆக போற, அதனால இஷான் மட்டும் தான் உன் மனசுல இருக்கணும், அதை நீ ஞாபகம் வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. இதை கேட்ட உடனே இஷானுக்குமே கோவம் வருது. அம்மா ஏமா இப்படிலாம் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் தான் சொல்றேன்னா கல்யாணத்தை தள்ளி வைங்க, பொறுமையா பண்ணிக்கலான்னு, ஏமா கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா கத்திட்டு இருக்கான். அப்பதான் வந்து மௌலி சொல்றா, இல்ல இஷான் நீ வந்து இந்த மாதிரிலாம் கோவப்பட்டு பேசாத, அவங்க ஆசைப்படி இந்த கல்யாணம் நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்லிடுறா. அப்படியே எங்க ஹாஸ்பிட்டல்ல தான் காட்டுறாங்க. குணாலோட அம்மாவும் பாட்டியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு தெரியல குணாலுக்கு, ஏன் அப்படி திடீர்னு ஒரு மாதிரி விசித்திரமா நடந்துக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து புலம்பிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் அங்க பரி வந்து ரொம்பவே சோகமா உட்காந்துருக்கா. அதை பார்த்துட்டு குணாலோட அம்மாவும் என்னமாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க, அதான் வந்து உன்னோட அப்பா வந்து சரியாயிட்டார்ல, அவரு கூடிய சீக்கிரம் வந்து முழிச்சு பார்த்து உன்கிட்ட பேசுவாரு சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இல்ல பாட்டி எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, அப்பா ஏன் இப்படி பண்ணாரு, கண் முழிச்சு பார்த்ததும் என்னை வந்து அவர் ஹக் பண்ணவே இல்லை, அது மட்டும் இல்லாம நான் யாரு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு, ஏன் இப்படி எல்லாம் சொல்றாரு, அப்பா வந்து என்னை மறந்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஏக்கமா அந்த குழந்தை கேக்குறா. உடனே இவங்களுக்கும் கஷ்டமாயிடுது. உடனே என்ன சொல்றது தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. இல்லம்மா அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை, உன்னோட அப்பாக்கு ரொம்பவே தலை ஃபுல்லா அடிபட்டிருக்குல்ல, அதனாலதான் வந்து அவர் கொஞ்சம் மறந்துருப்பாரு, அவன் மறுபடியும் கண் முழிச்சதுக்கு அப்புறம் அவனோட உடம்பு சரியானதுக்கு அப்புறம் உன்னை வந்து எப்படி தூக்கி வச்சுட்டு சுத்த போறான்னு மட்டும் பாரு சரியா அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க அப்படியே மௌலியை தான் காட்டுறாங்க. மிஸ்ஸியை வந்து தூங்க வச்சுட்டு இருக்கும் போது மிஸ்ஸியுமே அதையே தான் கேக்குறா. அம்மா இன்னைக்கு வந்து பரியோட அப்பா இருக்கார்ல, அவர் ஏன் ஒரு மாதிரி நடந்துக்கிட்டாரு, பரியையும் என்னையும் யாருன்னு தெரியலன்னு சொன்னாரு, ஏமா அப்படி சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி அவளும் கேக்குறா. இதை கேட்ட உடனே மௌலிக்குமே எதுவுமே சொல்ல முடியல. இந்த பாரு மிஸ்ஸி, இதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன், நாளைக்கு ஃபங்க்ஷன் வேற இருக்கு, அதுல நீ வந்து அழகா தெரியணும்னா இந்த மாதிரி சீக்கிரமா தூங்கணும், அதனால சீக்கிரமா தூங்கு சரியா அப்படின்னு சொல்லிட்டு பேச்ச மாத்திட்டு அவளை பாட்டு பாடி தூங்கையும் வச்சிடுறா. ஆனா அவளோட ஞாபகம் ஃபுல்லாவே குணால் மேலதான் இருக்கு.
ஹாஸ்பிட்டல்ல குணாலியே வந்து அவ்வளவு பேர் இருக்கிறதுக்கு முன்னாடி என்ன வந்து ஹக் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அதையே நினைச்சு குழம்பிட்டு இருக்கா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இந்த எபிசோட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.